யாருக்குமே கொடுக்காமல் பணத்தை சேகரித்து வைத்தால் அந்த பணத்தை தேன் என்று சொன்னால் உடனே நமக்கு சந்தோஷம் வரும். தேன் எவ்வளவு ஆரோக்கியமானது, எவ்வளவு இனிப்பானது, ஔவை பணத்தை தேன் என்று சொல்லியிருக்கிறாள் என்று. அவள் அப்படி சொல்லவில்லை. யாருக்குமே கொடுக்காமல் நீ ஒரு பணத்தை வைத்திருந்தால் அந்த தேன், பணத்தை தேன் என்கிறாள், அந்த தேன் எங்கே போய் இருக்குமாம் தெரியுமா? முதலில் அந்த தேனை எடுப்பதற்கு கோரை புற்களெல்லாம் வளர்ந்த ஒரு வயலை கடந்து செல்ல வேண்டுமாம். உடலையெல்லாம் அவை கீறி கீறி இரத்தங்களெல்லாம் வருகிறது. பெரிய பெரிய புற்களெல்லாம் வளர்ந்திருக்குமாம். அந்த காட்டு பகுதியை தாண்டி உடலெல்லாம் பல காயங்களோடு செல்ல வேண்டுமாம். எப்படி? நான் சேர்த்து பிறருக்கு கொடுக்காமல் வைத்த பணத்தை நான் பார்ப்பதற்கே நான் சிரமப்பட்டு போக வேண்டும். உடலெல்லாம் காயப்பட்டு போய் பார்த்தால் அந்த பாதை முடிந்தவுடன் சுடுகாடு இருக்குமாம். ஔவை சொல்கிறாள், உடலெல்லாம் காயப்பட்டாலும் பரவாயில்லை என்று பணத்தை எடுக்க போனால் சுடுகாடு இருக்கிறதாம். சுடுகாட்டை கடந்த பிறகாவது பணத்தை எடுத்து விடலாம் என்று அதன் முடிவு வரைக்கும் போனால் ஒரு பகுதி எப்போது இடிந்து விழும் என்று தெரியாமல் இருக்கிறதாம். நிலங்களெல்லாம் பிளந்து. அதன் பக்கத்தில் போனால் அதில் ஒரு பாம்பு புற்று இருக்கிறதாம். பாம்பு புற்றிற்குள் யாராவது கை வைப்போமா? கிடையாது. ஔவை என்ன சொன்னால், பாம்பு புற்று இருக்கிறது, பாம்பு புற்றிற்கு உள்ளே இருந்து ஒரு பனை மரம் வளர்கிறது. அந்த பனை மரத்தினுடைய உச்சியிலேதான் நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம் என்னும் தேன் இருக்கிறது என்று. பாருங்கள், பெரிய பெரிய புல் வளர்ந்த நிலத்தை கடக்க வேண்டும், சுடுகாட்டை கடக்க வேண்டும், அதன் இடிந்த பகுதியில் எப்போது சரிந்து விழும் என்று தெரியாத பாம்பு புற்றிற்கு பக்கத்தில் போக வேண்டும், அதற்கு உள்ளிருந்து வளர்ந்திருக்கக்கூடிய பனை மரத்தின் உச்சியிலே தேன் இருக்கிறதாம். இப்போது சொல்லுங்கள், யாருக்காவது அந்த தேனை சுவைத்து பார்க்க வேண்டும் என்று தோன்றுமா? யாருக்காவது அந்த தேனை கையிலே எடுக்க வேண்டும் என்று தோன்றுமா? இல்லை, இவ்வளவு கடினமான பாதை இருக்கிறது என்று தெரிந்த பிறகு அந்த பாதையிலாவது நடக்க வேண்டும் என்று தோன்றுமா? நம் நிலம்தான், நம் ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான், தேன் தான், உடலுக்கு நல்லதுதான், ஆனால் எடுக்க தோன்றாது. காரணம் கடினமான பாதை. அதே போலதான் ஔவை இதை என்ன தெரியுமா சொல்கிறாள், யாருக்குமே பயன்படாமல் அந்த தேன் போனதை போல யாருக்குமே உதவி செய்யாமல் நீ போனால் உன்னுடைய பணம் அந்த தேன் இருந்ததை போல எங்கோ ஒரு இடத்தில் இருக்கும். அது உனக்கும் பயன்படாது, பிறருக்கும் பயன்படாது. அதனால் முடிந்தவரை பிறருக்கு தானம் செய்து மகிழ்ச்சி பெறு என்று சொல்லிக் கொடுத்தாள் பாருங்கள். இதுதான் மன நிம்மதி.